சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுல பேலியோ டயட் தான் சிறந்தது அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒரு சிலர் என்னுடைய பர்சனல் மெசேஜில் வந்து பேலியோ டயட்னா என்ன அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. பேலியோ டயட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முன்னோர் உணவு, low carb high fat diet, caveman diet, keto diet, இது மாதிரி பல பேரில் அழைக்கப்படுகிறது. 10,000 வருஷத்துக்கு முன்னாடி குகை மனிதர்கள் என்ன மாதிரியான உணவுல இருந்தாங்களோ அதுக்கு பேர் தான் பேலியோ டயட். மனிதனுடைய பரிமாண வளர்ச்சியில நம்மளுடைய நாகரீகம் தான் வளர்ந்துருக்கே ஒழிய ஜெனட்டிக்காக நம்மளுடைய ஜீன் இன்னமும் பல மில்லியன் ஆண்டுகளாக இருக்கிற அதே விஷயத்துல தான் இருக்கு. ஜீன்ஸோடைய கேரக்டர் எதுவுமே பெருசாக மாறலை. அப்போது நம்ம அந்த ஜீனுக்கு ஏற்ற மாதிரியான உணவு சாப்பிட்டா மட்டும்தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதுதான் பேலியோ டயட். 10,000 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் என்ன உணவு சாப்பிட்டாங்களோ அதுதான் இயற்கையாக கிடைச்ச உணவு. இயற்கையாக என்ன உணவு கிடைச்சதோ அதை தான் அவங்க சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்தாங்க. அதான் இப்போ நாம சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி அதீத கார்போஹைட்ரேட் உணவுகளும் சர்க்கரை நிறைந்த உணவுகளும் அந்த குகை மனிதர்களுக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வேட்டையாடுறதை விட விவசாயம் எளிதாக இருந்ததுனால மனிதன் விவசாயத்தை நோக்கி மொத்தமாக நகர்ந்துட்டு தானிய உணவுகளை அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அந்த தானிய உணவுகளில் அதீத கார்போஹைட்ரேட் சர்க்கரை அதிகமாக இருக்கிறது ஒரு பிரச்சனை. அதுக்கு அடுத்தது ஃபைட்டிக் ஆசிட். இந்த ஃபைட்டிக் ஆசிட் நம்ம உடம்புல அயன், மெக்னீசியம், துத்தநாகம் இந்த மாதிரி விஷயங்களை சேர்க்க விடாமலே பார்த்துக்குது. அதனாலதான் ஃபைட்டிக் ஆசிட் அதிகமாக இருக்கிற உணவுகளை தவிர்க்க சொல்லி பேலியோல தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். பல மில்லியன் ஆண்டுகளான இந்த பரிணாம வளர்ச்சியில 10,000 வருஷத்துக்குள்ளார இருக்கிற இந்த விவசாயத்தில் கிடைக்கிற தானிய உணவுகளை நம்ம உடம்பு இன்னும் முழுசா ஏத்துக்க முடியல. அதனாலதான் நிறைய உடல் பிரச்சனைகள் நமக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. பேலியோ டயட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னோர்கள் வேட்டையாடி உணவா இருந்த இறைச்சி வகைகள் ஒரு முக்கியமான உணவு. இதை தாண்டி இயற்கையாக கிடைச்ச கொட்டை வகைகள், பாதாம், பிஸ்தா, முந்திரி, நட்ஸு இதெல்லாம் கூட நம்ம அதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு சில பெர்ரிஸ் வகை பழங்களை சேர்க்கிறோம், அதாவது சர்க்கரை குறைவான பழங்களை சேர்க்கிறோம். பேலியோ உணவை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் வகைகளில் இயற்கையாக கிடைக்கிற தேங்காய் எண்ணெய், நெய், வெண்ணெய் இதை மட்டும் தான் நம்ம சேர்க்க சொல்கிறோம். இந்த ரீஃபைண்ட் ஆயிலை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பாக மாவுச்சத்து அதிகமாக இருக்கிற எந்த உணவையுமே நம்ம பேலியோ டயட்டோடைய லிஸ்ட்ல சேர்க்கிறதே கிடையாது. மொத்தத்தில் நம்ம முன்னோர்கள் 10,000 வருஷத்துக்கு முன்னாடி இயற்கையாக வேட்டையாடி போய் கிடைச்சி சாப்பிட்ட சாப்பாட்டை மட்டும்தான் பேலியோ உணவு அப்படின்னு நம்ம வகைப்படுத்துறோம். அடுத்து நம்ம தவிர்க்க சொல்றது லெக்யூம் வகை காய்கறிகளை. ஏன் அப்படின்னா அதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. பழங்கள் நல்லது தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இனிப்பா இருக்கிற பழங்கள்ல ஃப்ரக்டோஸ் அப்படின்ற ஒரு சர்க்கரை அதிகம், அதனாலையும் தவிர்த்துருங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். பால், தயிர், பன்னீர் இதெல்லாம் கூட நீங்க பேலியோல சேர்க்கலாம் அப்படின்னு சொல்றோம். முழு கொழுப்புள்ள பாலா சேருங்க அப்படின்னு சொல்றோம். குறிப்பா அது வந்து சைவர்களுக்கு நல்ல பலன் அளிக்கும். ஆனா இதே ரொம்ப சர்க்கரை அதிகமா இருக்கிறவங்க, நீரிழிவு பிரச்சனையை கட்டுப்படுத்தாம இருக்கிறவங்கள பால் தவிரலாம், தவிர்த்துருங்க அப்படின்னு தான் சொல்றோம். பாலில் இருக்கிற லாக்டோஸும் ஒரு வகையான சர்க்கரை தான். அதனால அதையும் தவிர்க்கிறது தான் சர்க்கரை வியாதிகாரர்களுக்கு நல்லது.
பேலியோவை பொறுத்த வரைக்கும் உடல் எடை குறிப்பாக வரவங்களுக்கு, உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு வர்றவங்களுக்கு பால், தயிர் சேர்க்காமல் இருக்கிறது தான் நல்ல பலன் அளிக்கும். இந்த சீஸு, பட்டர் இதெல்லாம் அவங்க சேர்த்துக்கலாம், எல்லாருமே சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நேரடியாக பொரிக்கிற சில்லி சிக்கன், மஷ்ரூம் ஃப்ரை, நல்ல ஒரு கோபி 65 இதை கூட தவிர்த்துருங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா எண்ணெயில் பொரிச்சாலே அது ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்ஃபேட் அப்படின்ற கெட்ட கொழுப்பாக மாறிடுது. காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் செடி வகைகள், கொடி வகைகளில் காய்க்கிற காய்கறிகளை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறோம். பூமிக்கு கீழே இருக்கிற கிழங்கு வகைகளை அவாய்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். ஸோ குறிப்பாக பேலியோ டயட்டை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை, மாவு சத்து அவாய்ட் பண்ணணும், தானியங்கள் தவிர்க்கணும், இனிப்பு சுவை இருக்கக்கூடாது. இதுதான் ஒரு அடிப்படை. ஆனால் இது எல்லாரும் தானாகவே கடைபிடிக்கலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு நல்ல ரத்த பரிசோதனை செஞ்சு அதை நம்மளுடைய குழுவில் போட்டு உங்கள் ரத்த பரிசோதனைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டயட் சார்ட் வாங்கி அதை ஃபாலோ பண்ணுறது பேலியோ டயட்டில் ஒரு நல்ல பலன் அளிக்கும்.